அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். சில மரண அறிவிப்புகள் செய்கின்ற பொழுது இப்படி செய்வார்கள். வெளியூரிலிருந்து ஜனாசா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலானவர்கள் மனிதர்கள் பிறக்கின்ற இடம், அவர்கள் வளருகின்ற இடம், அவர்கள் இறந்து போகின்ற இடமெல்லாம் நம்முடைய இஷ்டத்திற்கு இல்லை. இறைவன் எங்கே நாடி இருக்கிறானோ அங்கே பிறக்கிறோம். ஊரு விட்டு ஊரு போய், கடல் விட்டு கடல் கடந்து வாழ்கிறோம். எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வாழ்கிறோம், எங்கேயோ மௌத்தாகிறோம். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்று நம்மால் முடிவு செய்துவிட்டு ஒரு பாதையிலே நம்மால் செல்ல முடியாது. அப்படி யதார்த்தமாக மரணம் நம்முடைய சொந்த ஊர் இல்லாத ஊரிலே நிகழ்ந்து விடுகின்ற பொழுது சொந்த ஊருக்கு கொண்டு வந்து அடக்கம் செய்கின்ற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. இது மார்க்கத்தின் அடிப்படையில் இது ஒரு முக்கியத்துவமானு பார்த்தா இல்லை. நீங்கள் எங்கே மௌத்தாகிறீர்களோ அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும். சொந்த ஊரில் போய் தான் அடக்கணும் அப்படின்னு சொல்லி பல மணி நேரங்கள் போக்குவரத்தில் கொண்டு போய் அந்த மையத்தை வண்டியில் கொண்டு வந்து அடக்கம் செய்கின்ற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. இதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் பொருத்தமான காரணமாக இல்லை. அவங்களுடைய முன்னோர்கள்லாம் இங்கே தான் அடங்கியிருக்கிறாங்க, தந்தை இங்கே தான் அடங்கியிருக்கிறாரு, த தாய் இங்கே தான் அடங்கியிருக்கிறாரு. இப்படி நம்மளுடைய குறுகிய பார்வையில் கபர் என்பது நம்மளுடைய குறுகிய பார்வையில் அது ஒரு இடம். ஆனால் நம்மளுடைய ரூஹுகள் எல்லாம் மறைவான ஒரு இடத்திலே அது செல்லும் என்றதுதான் இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. அதனால் முன்னோர்கள் அடங்கின இடத்துல தான் நாம் அடங்கினா நாம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருப்போம் அப்படின்னு இந்த லாஜிக் என்பது இஸ்லாத்தின் பார்வையிலே இது தவறு, இது எந்த முக்கியத்துவமும் இல்லை என்பதை புரிந்து கொள்வோம். தொடர்ந்து இது போன்ற நற்சிந்தனைகளை போதிக்கவும் பகிர்ந்து கொள்வதற்கும் இறைவன் அருள் புரிவானாக. தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.